நம்மளோட பூர்வ ஜென்ம கர்மாவானது குறையணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நம்ம செஞ்ச பாவம் எல்லாம் சுத்தமா விலகிரும்னு நான் சொல்ல வரல. ஆனா நம்ம செய்த பாவங்கள், நம்மளுடைய கர்மாக்கள் குறைவதற்கு நிறைய வழிகளை முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அப்படி குறையணும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா, சிவபெருமானோட அருளையும் நம்ம பெற விரும்பினா, சிவன் ராத்திரியின் போது சில சிறப்பு செடிகளை நம்ம நட்டோம்னா போதும். இந்த செடிகளை வீட்டுக்கு வெளியே தான் நடணும், வீட்டுக்குள்ள நடக்கூடாது. நீங்க அருகில கோவில் இருக்கு அப்படின்னா அந்த சிவாலயங்கள்ல போய் நீங்க நட்டு வச்சீங்கனாலும் ரொம்ப நல்லது. அதுக்கு நீங்க போறப்பெல்லாம் உங்க கையால தண்ணி ஊத்தி அதை தொட்டு வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினைகள் அனைத்தும் குறையும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த சிவன் ராத்திரியின் போது இந்த 3 செடிகளை அன்னைக்கு நம்ம நட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கர்மாவானது நிச்சயமா 80% குறையும், 100% குறையும் அப்படின்னு நான் சொல்ல வரல. இதுல மொதல் செடி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா கருவூமத்தம் செடி. வீட்டுல முள் செடிகளை நடுவது அப்படிங்கிறது நல்லதல்ல, வாஸ்து சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது. ஆனா தாதுரா அப்படிங்கிற ஊமத்த செடிய வீட்டுல வீட்டுக்கு வெளியே நடலாம், வீட்டுக்குள்ள நடக்கூடாது. இவ்வாறு செய்யறதுனால வீட்டுல சிவனோட அருள் கிடைக்கும், மகிழ்ச்சியும் செழிப்பும் கிடைக்கும். அதனால மகா சிவராத்திரி நாளன்று இந்த செடியை நம்ம வீட்டுக்கு வெளியே இதை நட்டோம் அப்படின்னா கைமேல் பலன் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. அடுத்தது வில்வ மரம். சிவபெருமான் வில்வ இலைகளை விரும்புவார் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும். வில்வத்துல பொதுவா நம்ம சிவனை பார்க்கலாம் அப்படிம்பாங்க. வில்வம் அப்படிங்கிறது சிவனுக்கு மட்டும் உரியதில்லை. முருகப்பெருமான், லட்சுமி தேவி, இப்படி அந்த வில்வத்தை வச்சு நம்ம எந்த கடவுளின் ரூபத்திலும் நம்ம நினைச்சு வழிபடலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுல எந்த தவறும் கிடையாது. ஆனா இந்த வில்வத்தை நம்ம வீட்டுல வைக்கலாமா அப்படின்னு பாத்தீங்கன்னா வீட்டுல அந்த அளவு நம்ம சுத்தபத்தமா அந்த வில்வத்தை பராமரிக்க முடியாது. அதனால வீட்டுக்குள்ள நம்ம வச்சுக்க வேணாம் அப்படின்னு சொல்றாங்க. சுத்தபத்தம் அப்படிங்கிறதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தீட்டு சமயங்கள்ல மட்டும் அந்த மரத்தை தொடக்கூடாதுன்னு இல்லை, நம்ம வீட்டுக்கு வரும் வெளியாட்களும் அந்த மரத்தை தொடக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டுள்ளது. குளிக்காம அந்த மரத்தை தொடக்கூடாது. இப்படி பல விஷயங்கள் அதுல இருக்கு. சுத்தங்கிற வார்த்தைக்குள்ள பல விஷயங்கள் அடங்கி இருக்கிறது நம்ம பெரும்பாலும் எல்லோருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்படிப்பட்ட உடல் சுத்தம், மன சுத்தம் இருக்கிறவங்க மட்டும்தான் அந்த மரத்தை வீட்டுக்கு வெளியே கூட நம்ம வளர்க்க முடியும். வீட்டுக்கு வெளியே கூட இல்லைன்னா நம்ம வளர்க்க கூடாது. இதை கோவில்ல உங்களால முடிஞ்சது அப்படின்னா நட்டு வச்சு அதை தாராளமா நீங்க தண்ணி ஊத்தி வளர்க்கலாம். பொதுவா வில்வ மரத்தை வீட்டுல வெளியே வைக்கிறீங்க இல்ல வீட்டுக்குள்ள வைக்கிறீங்க, ரொம்ப சுத்தமா இருக்கும், எங்க வீட்டுல எந்த தீட்டும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க தென்மேற்கு பகுதியில வடமேற்கு பகுதியில வைக்கிறது சிறப்பான ஒன்று. உங்களுடைய வீடு வடக்கு பார்த்த வீடு அப்படி இருந்தது அப்படின்னா, தெற்கு பார்த்து உள்ள நுழையிறது போல இருந்தது அப்படின்னா உங்களுடைய வீட்டுல வில்வ மரத்தை தென்மேற்கு மூலையில வைக்கலாம். அதுதான் சரியான திசை. உங்களுடைய வீட்டு வாசல் தெற்கு பார்த்தவாறு இருந்து வடக்கு பார்த்து உள்ள நுழையிற மாதிரி இருந்ததுன்னா வில்வ மரத்தை வடமேற்கு மூலையில வைக்கணும். எக்காரணத்தை கொண்டும் வடகிழக்கு மூலையிலையும் தென்கிழக்கு மூலையிலையும் இப்படிப்பட்ட பெரிய அளவிலான மரங்களை வளர்க்கக்கூடாது அப்படின்னு சாஸ்திரம் சொல்லுது. ஏன்னா சூரியன் உதயமாகும் போது அதனுடைய ஒளிக்கதிர்கள் இரண்டு வகையான கதிர்வீச்சுகள் வடகிழக்கு பக்கத்திலையும் தென்கிழக்கு பக்கத்திலையும் அதிவேகமாக இருப்பதாக சொல்லப்படுது. அதனால ஈசானிய மூலையான வடகிழக்கு பகுதியில இப்படிப்பட்ட பெரிய மரங்களை வளர்க்காமல் இருக்கிறது வீட்டுக்கு நல்லது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. காரண காரியம் இல்லாம எந்த ஒரு செயலும் நடக்கிறது இல்ல. காரண காரியங்கள் இல்லாம எந்த ஒரு விஷயத்தையும் கண்மூடித்தனமா நம்முடைய முன்னோர்கள் சொல்லி வைக்கவும் இல்லை. அதனால இந்த வில்வ மரத்தை முடிந்தவர்கள் சிவராத்திரி அன்று கோவில்ல போய் அருகே இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவில், முருகன் கோவில், சிவன் கோவில், எந்த கோவிலா இருந்தாலும் அந்த கோவில்ல போய், பெருமாள் கோவில்ல நடமாட்டாங்க, சிவன் கோவில்ல போய் இதை நட்டு வச்சு உங்களால முடியுது அப்படின்னா அப்பப்ப தண்ணீர் விட்டீங்க அப்படின்னா உங்களுடைய கர்ம வினையானது படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். அடுத்தது வன்னி மரம். சிவபெருமானுக்கு வன்னி செடி அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தது. இதுவும் எல்லோருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இந்த சூழ்நிலையில மகா சிவராத்திரியின் போது அல்லது ஏதாவது ஒரு சிவராத்திரியின் போது நீங்க வீட்டுல வீட்டுக்கு வெளியே ஒரு வன்னி மர செடியை நடலாம். இடம் இல்லைங்கிறப்ப கோவில்ல போய் நீங்க நடலாம். மகாதேவனை மகிழ்விக்க பூஜையின் போது வன்னி இலைகளும் மலர்களும் அர்ப்பணிக்க வேண்டும் அப்படிங்கிறது சிவனோட விருப்பமாக சொல்லப்பட்டுள்ளது. இந்த வன்னி மரம் உங்க ஜாதகத்துல சனி தோஷம், சனியோட தாக்கம் இருந்தது அப்படின்னா நட்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது சனி தோஷத்தை முற்றிலுமாக நீக்கக்கூடிய ஒரு செடி. இந்த வன்னி மரத்துக்கு மாலையில விளக்கேற்றி வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய செல்வ செழிப்பு மேம்படும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. பொதுவா வன்னி மரத்தையும் வீடுகள்ல நடலாம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ரொம்ப ரொம்ப சுத்தமாக இருக்க வேண்டும். இந்த மண்ணை நம்ம நட்டு வைக்கிறப்ப அந்த மண்ணு கூட அவ்வளவு சுத்தமானதாக இருக்கணும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. தெற்கு திசை தான் வன்னி மரத்தை நடுறதுக்கு சரியான திசை. இது போதுமான சூரிய ஒளி கிடைக்கல அப்படிங்கிறப்ப மட்டும் கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில வைக்கலாம். சனிக்கிழமை அன்று வன்னி மரத்தை நட்டு வைக்கிறது மங்களகரமானதாக சொல்லப்பட்டுள்ளது. ஆனா இந்த பிரதோஷம் அன்று திருவோண நட்சத்திரத்துல வருது. திருவோண நட்சத்திரம் அப்படிங்கிறதுக்கு அதிபதி சனி பகவான். அதனால இந்த நாள்ல சிவனுக்கும் சனி பகவானுக்கும் உரிய இந்த வன்னி மரத்தை நட்டு வச்சோம் அப்படின்னா நம்மளுடைய பூர்வ ஜென்ம பாவம் அனைத்தும் குறையும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.